அமைச்சரவையில் அதிரடி மாற்றங்களை கொண்டு வந்த முதலமைச்சர், எதிர்ப்பை தெரிவிக்கும் பொன்முடி ஆதரவாளர்கள். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் அமைச்சரவையில் ஆறாவது முறையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சில அமைச்சர்களின் பதவிகள் பறிக்கப்பட்டு பதவியில் இருக்கும் அமைச்சர்களுக்கு கூடுதல் இலாக்குகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி வகித்து வந்த மின்சாரத்துறையை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கருக்கும், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறையை அமைச்சர் முத்துசாமிக்கும் கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் பொன்முடி வகித்த வனத்துறையை அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் பொன்முடி மீது சைவம் வைணவம் என குறிப்பிட்டு பெண்களை இழிவாக பேசியதால் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து பொன்முடி ஆதரவாளர்கள் அவர்களுடைய இருசக்கர வாகனத்திற்கு தீ வைத்து முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராக கோஷமிட்டு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள்.
பொன்முடி போட பிச்சை அது அவர் எல்லாம் வேணாம், இது அவர் எல்லாம் வேணாம்.
தண்ணி எடுத்துரு. இது புடி புடி, தண்ணி ஊத்து.
எங்களுது நான் கொளுத்துவேன்.
இது இந்த வீடியோ என்ன, வீடியோ எடு, வீடியோ என்ன, வீடியோ என்ன, தண்ணி எடுத்துரு, தண்ணி எடுத்துரு.
மீண்டும் பதவி கொடு.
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 ஓடி போ, ஓடி போ. முனிவர் யாரு?
மீண்டும் பதவி கொடு.
குடு.
ஏய், தண்ணி ஊத்து.
இருண்ணா.
ஏய் குணா, எடை வாடா.
ஏய், தண்ணி எடுத்துறா, தண்ணி எடுத்துறா, எடுத்துருவாப்பா.
அவர் மேல என்ன சாப்பிடுறேன்?
ஊத்து ஊத்து.